முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது விவகாரம் தொடர்பில் தற்போது கொழும்பில் ஒன்று திரண்டுள்ள ரணில் ஆதரவாளர்களால் பாரிய எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன்போது அநுர கோ ஹோம் என்ற கூச்சல்களோடு அங்கு ஒன்று திரண்டுள்ளவர்கள் தங்களது எதிர்ப்பினை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினரும் கொழும்பில் ஒன்று திரண்டு எதிர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பெலவத்த ஜேவிபியின் தலைமை காரியாலயம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
පළවෙනි ජන හමුව මේ රනිල් වික්‍රමසිංහට විරුද්ධව ආණ්ඩුව ක්‍රියාත්මක කරන ප්‍රජාතන්ත්‍රවාදයට එරෙහි ගමනට වඩා මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන්, මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිය වෙනුවෙන්, ඒකපක්ෂ ආණ්ඩුවක් වෙනුවෙන් පෙනී සිටින පැලවත්තට එරෙහිව නිකුත් කරන පළවෙනි වෙඩිමුරය තමයි මේක. ඒ නිසා නොබියව මේක අපි මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී විරුද්ධ ගමන ආපස්සට හරවනකම්, මේක ප්‍රජාතන්ත්‍රවාදී පීල්ලට මේ ආණ්ඩුව ගේනකම්, ඇත්ත ප්‍රශ්න යටපත් කරලා බොරු ප්‍රශ්න මතු කරන මේ ආණ්ඩුවට හරි පීල්ල පෙන්නනකම් අපි මේ වෙනුවෙන් එකාවන්ව සටන් කරමු කියමින් මේ ස්ථානයේ අපේ ජයග්‍රාහී මොහොත උදා වනතුරු රැඳී සිටින්න කියලා ආරාධනාව කරමින් මගේ අදහස් ප්‍රකාශ අවසන් කරනවා.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.